என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன் யோசனைகள் உறுதிப்படும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உன் யோசனைகள் உறுதிப்படும் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார் வேத வசனத்தின் மூலமாக. உறுதிப்படுமா எது? யோசனைகள். யோசனைகள் உறுதிப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம எவ்வளவோ காரியத்தை யோசனை பண்றோம், யோசிக்கிறோம். ஆனா நம்முடைய யோசனை எல்லாம் அப்படியே நடந்திருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. அப்படிதானே? நிறைய காரியங்களை யோசிக்கிறோம், நிறைய இது இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செஞ்சு பல திட்டங்கள் நம்முடைய யோசனைகளில் வருகிறது. ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாம் யோசித்த யோசனையில உதயமான திட்டங்கள் எல்லாம் நிலைவரப்படலை, அது நடக்கலை. ஆனா வசனம் சொல்லுகிறது யோசனைகள் உறுதிப்படும். இன்னைக்கு நம்முடைய யோசனை எல்லாம் ஹெவியா இருக்கும், அப்படிதானே? ஹையா இருக்கும், உயர்ந்ததா இருக்கிறது நம்முடைய யோசனைகள். அந்த யோசனைகள் உறுதிப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே டைம்ல யாருடைய யோசனை உறுதிப்படும் என்று சொல்லி அந்த வசனத்தில் அழகா சொல்லி இருக்குது. பார்த்தீங்கன்னா அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, உன் யோசனைகள் உறுதிப்படும், உங்கள் யோசனைகள் உறுதிப்படும். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வார்த்தையை ஒரு நாளும் தாகத்தோடு வாஞ்சையோடு இந்த நாளிலும் கூட நிஜம் தொலைக்காட்சி மூலமாக கர்த்தர் எங்களுக்கு தருகிற வார்த்தைக்காக காத்திருக்கிற தேவஜனமே, உங்களை பார்த்துதான் இந்த வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. வசனம் சொல்லுகிறது, உன் யோசனைகள் உறுதிப்படும். உன் யோசனை உறுதிப்படும் என்று சொல்லல, உன் யோசனைகள் அப்படின்னா ஒரு யோசனை மட்டும் இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்டவைகளைத்தான் யோசனைகள் என்று சொல்லுவோம். உன் யோசனைகள் உறுதிப்படும்.
இதுவரைக்கும் உங்க யோசனை உறுதிப்படாம இருந்திருக்குதா? உங்கள் யோசனைகளை கர்த்தர் இன்றைக்கு அதை உறுதிப்படுத்த போகிறார். அது உறுதிப்படும் அப்படின்னா உங்களுடைய யோசனையின்படி அது அப்படியே நடக்க போகிறது. உங்களுடைய எண்ணத்தின்படி, உங்களுடைய நினைவில் வந்தபடி, நீங்கள் விரும்புகிறபடி அது நடக்க போகிறது. உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுவரைக்கும் கலங்கி போயிருக்கிறீங்களா? உங்களுடைய வேலை வாய்ப்பை குறித்து படிக்கும் போதே ஒரு யோசனை யோசிச்சு வச்சீங்களா, அது நடக்கலல்ல. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன் யோசனைகள் உறுதிப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருந்தீங்க, ஒரு யோசனை யோசிச்சு வச்சிருந்தீங்க, அது இதுவரைக்கும் நடக்காமல் இருக்கிறதா? உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். உறுதிப்பட போகிறது. உங்களுடைய கையின் பிரயாசம், தொழில், உங்களுக்கு வர வேண்டிய வாகனம், உங்களுக்கு தேவையான காரியங்கள், அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் குறித்து ஒரு யோசனையோடு கூட இருந்தீங்களா? ஒரு சிந்தனையில் உங்களுக்கு ஒரு காரியம் உருவாகி இருந்ததில்ல, அந்த யோசனை இன்றைக்கு கர்த்தர் உறுதிப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லுகிற ஆண்டவர், அந்த உன் அப்படின்னு சொல்றதுல நான் இருக்கேனா? என்னை பார்த்து சொல்லி இருக்கிறாரா? வேதவசனம் என்னை பார்த்து சொல்லுகிறதா உன் யோசனை உறுதிப்படும்? அதுக்கு இந்த வசனத்தில் அழகாக ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லுகிற வேதவசனம், அதுக்கு முன்னால் ஒரு வார்த்தை இருக்கிறது, அப்பொழுது. அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். அப்பொழுதுன்னா எப்பொழுது? ஏதோ ஒரு கண்டிஷன் அதில் இருக்கிறது, அதை நாம் செய்வோமையானால் அப்பொழுது உங்களுடைய என்னுடைய யோசனைகள் உறுதிப்படும். அது என்ன என்று சொல்லி இந்த வசனத்தில் ஆரம்பத்தில் பார்க்கும்பொழுது அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, உன் செயல்களை கர்த்தருக்கு ஒப்புவி. உங்கள் செயல்களை, என் செயல்களை கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கணுமா? ஒப்புவிக்கிறேன்னு என்னது? நம்மகிட்ட இருக்கிற ஒன்றை இன்னொரு ஆள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றது. இப்போ ஒரு பதவியில் இருக்கிறவங்க திடீர்னு அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டுன்னா அந்த இடத்துக்கு வர்றவங்க கிட்ட, இவருக்கு பதிலாக வர்றவங்க கிட்ட இவங்களுடைய பொறுப்புகளை எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அதாவது எல்லா பொறுப்புகளையும் அவங்ககிட்ட ஒப்புவிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போகணும். இப்படி ஒப்புவித்த பின்பு திரும்ப இங்கே வந்து நம்ம அதில் உரிமை கொள்ள முடியாது. ஏன்னா நம்ம ஒப்புவிச்சாச்சு, கொடுத்தாச்சு, ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு, இனிமேல் எனக்கு தான் இதில் இருக்குது அப்படின்னு எதுவும் சொல்கிறதுக்கு முடியாது. அது போல உன் வழிகளை உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. பாருங்க, உன் செய்கைகளை அப்படின்னா நம்முடைய செயல்களை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டுமா? உன் செயல்களை உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நம்முடைய செய்கைகள் கர்த்தரிடத்துல ஒப்புவிக்கிற மாதிரி நம்முடைய செயல்கள் இருக்கிறதா? யோசிச்சு பாருங்க.
பொய் சொல்றது ஒரு செய்கை, களவு செய்கிறது ஒரு செய்கை, மற்றவர்களுக்கு விரோதமாக பேசுகிறது ஒரு செய்கை. இந்த செய்கையை கர்த்தரிடத்தை கொடுத்தா கர்த்தர் எப்படி கொடுக்க முடியுமா? நம்முடைய ஆண்டவர் பரிசுத்த. அப்படியானால் ஒன்றை நம்ம இன்னொரு ஆளுக்கு கொடுக்குறோன்னு வைங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு எடுத்துருங்க, நீங்கள் உங்களுக்கு ஒரு வேண்டப்பட்ட ஆளுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும்னு போகிறீங்க, அவங்களுக்கு ஒப்பு வைக்கணும்னு போகிறீங்க. அந்த கிஃப்ட்டு நல்ல கிஃப்ட்டை வாங்கி கொண்டா கொடுப்போமா? இல்லை அது கிஃப்ட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குறது, அவங்ககிட்ட கொடுக்குற காரியம் வந்து அது டேமேஜாக இருந்துச்சுன்னா அல்லது தரம் குறைவாக இருந்தால் கொண்டு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவர் பெரியவர், அவர் ஒரு எம் ஒரு எம்பியாக இருக்கார் அல்லது ஒரு மந்திரியாக இருக்கார், அவருக்கு கொண்டு நான் கொடுக்கணுன்னா அது பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி தானே? அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறதை சிறப்பாக பண்ணணும், அவர் பார்த்துட்டு ஆச்சரியப்படணும், அசந்து போகணும். அப்படிப்பட்டதை தான் அவருக்கு கொண்டு கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், ஒப்புவிக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி தானே? இந்த உலக பிரகாரமான பதவியில் இருக்கிறவங்களை காட்டிலும் நம்முடைய ஆண்டவர் பெரியவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படின்னு சொல்கிற அந்த ஆண்டவரிடத்துல ஒப்புவிக்கணும்னா நம்முடைய காரியம் நல்லதா இருக்கணுமா கெட்டதா இருக்கணுமா? யோசிச்சு பாருங்க. இந்த நாளில் கூட நம்முடைய செய்கைகள் சரியா இருக்கிறதா? இதுக்கு முன்னால் நம்முடைய செய்கைகள் தவறாக இருந்திருக்கலாம், நம்முடைய பேச்சு தவறாக இருந்திருக்கலாம், நம்முடைய பார்வைகள் குற்றமுள்ளதாக இருந்திருக்கலாம், நம்முடைய செயல்கள் குற்றமுள்ளதாக இருந்திருக்கலாம், நம்முடைய நடத்தைகள் குற்றமுள்ளதாய் கூட இருந்திருக்கலாம். இன்றைக்கு எல்லாவற்றையும் மாற்றிக்கிட்டு உங்களுடைய செய்கைகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவீங்க. நீங்க எப்போ உங்க செய்கைகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்துக்கிறீங்களோ அப்பொழுது உங்கள் யோசனை உறுதிப்படும். இந்த ஆமான் பைபிளில் பார்க்குறோம், எஸ்தர் புஸ்தகத்தில் பார்க்குறோம். ஆமான் வந்து நிறைய யோசித்து யோசித்து நிறைய பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்படி தானே? ஆமான் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்தான், பல பல திட்டங்களை போட்டு வச்சுருந்தான். ஆனால் அவன் யோசனை உறுதிப்பட்டுச்சா? மொர்தெகாய்க்காக ஒரு தூக்கு மரத்தை உண்டாக்கி வச்சுட்டு இந்த தூக்கு மரத்தில் மொர்தெகாயை தூக்கி போடுறதுல யோசிச்சு யோசிச்சு தூக்கு மரத்தெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இருக்கான். அவன் யோசனை உறுதிப்படலை. காரணம் என்ன? அவன் செய்கைகள் கர்த்தருக்கு ஒப்புவிக்கப்படுகிற சூழ்நிலையில் அவனுடைய செய்கைகள் இல்லை. உள்ள ஃபுல்ல குற்ற உணர்வு, உள்ள புள்ள பகை உணர்வு, அவனை எப்படியாவது தீர்த்து கட்டணும், இந்த எண்ணங்கள் தான், இந்த செய்கைகள் தான் ஆமானுக்குள்ள இருந்தது. அதனால தான் அவன் யோசனை உறுதிப்படலை. எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்க கர்த்தரை துதிக்கிற பிள்ளையாக, கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பிள்ளையாக இருப்பீர்களானால் உங்கள் யோசனை உறுதிப்படும். கோலியாத்தை மேற்கொள்ள போன தாவீது அவனுக்குள்ள இருந்தது என்னது? இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம், என் தேவனை தூசிக்கிறானே, தேவனுடைய நாமத்தை தூசிக்கிறானே, இவன் யாரு? இவன் பெரிய லாடுலாம் கிடையாது, என் பார்வையில் இவன் மட்டமானவன் தான், ஒரு சிங்கத்தை விட கீழ்த்தரமானவன், ஒரு கரடியை விட கீழானவன் என்று சொல்லி நினைத்துத்தான் அவன் போனான். அவனுடைய யோசனை அது. அழகாக சொல்லிட்டு போறான், இன்னைக்கு உன் தலையை உன்னிடத்துல அந்த வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அவனுடைய யோசனை அது, அவனுடைய சிந்தனை அது. காரணம், அவன் செய்கைகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தது. அதனால தாவீதின் யோசனை உறுதிப்பட்டது. எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்கள் எப்பொழுதும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக உங்கள் செய்கைகள் எல்லாம் கர்த்தரிடத்துல ஒப்புவிக்கணும்னா கர்த்தரிடத்துல கொடுக்கக்கூடிய செய்கைகள் என்கிட்ட இருக்கிறதா, கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள் என்கிட்ட இருக்கிறதா என்பதை யோசித்து பார்த்து உங்களுடைய வழிகளை சீர்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய செய்கைகளை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி சீர்படுத்தி கொண்டு உங்கள் செய்கைகளை கர்த்தரிடத்துல ஒப்புவிப்பீர்களானால் உங்கள் யோசனை உறுதிப்படும். நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அதை கர்த்தரிடத்துல ஒப்புவீங்க, கர்த்தரிடத்துல கொடுங்க. அது கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும் அல்லவா, கர்த்தருக்கு சித்தமா இருக்கணும் அல்லவா? அப்படிப்பட்ட உங்களுடைய செய்கைகளை எல்லாம் கர்த்தரிடத்துல ஒப்புவீங்க. அவர் உங்கள் யோசனைகளை உறுதிப்படுத்துவார். அது அப்படியே நிலை வரப்படும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லியிருக்கிறீங்களா அல்லவா? தகப்பனே, பிள்ளைகள் எவ்வளவோ யோசிக்கிறாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலப்பா, ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகல ஆண்டவரே. எல்லா யோசனைகளும் அப்படியே சிதறி போகிறது, சின்ன பின்னமாய் போய் கொண்டிருக்கிறது. காரணம், எங்கள் செய்கைகளை உம்மிடத்தில் ஒப்புவிக்காதனால, எங்களுடைய செய்கைகளை உங்களுக்கு ஒப்புவிக்காதனால பிள்ளைகள் முயற்சிகள், யோசனைகள், செயல்கள் எல்லாம் உறுதிப்படாதபடி சீர்குலைந்து போய் இருக்கிறது ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட அந்த வார்த்தையின்படி யாரெல்லாம் தங்களுடைய செய்கைகளை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறாங்களோ, எங்களை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கிறாங்களோ, எங்களுக்காக ஜீவனை கொடுத்த இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒப்புவிக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய யோசனைகள் எல்லாம் நீர் உறுதிப்படுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளையுடைய வேலை வாய்ப்பு காரியத்தில் உள்ள யோசனைகள் உறுதிப்படுவதாக, பிள்ளையுடைய கையின் பிரயாசம் தொழிலில் பிள்ளைகள் யோசிக்கிற யோசனைகள் உறுதிப்படட்டும் ஆண்டவரே. எதிர்கால வாழ்க்கையை குறித்து பிள்ளைகள் யோசிக்கிற அந்த யோசனைகள், சிந்திக்கிற சிந்தனைகள், போடுகிற திட்டங்களை நீர் உறுதிப்படுத்துவீராக. குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய கரத்தில் கொடுக்கிறோம். யார் யார் தங்களுடைய யோசனைகள் உறுதிப்பட வேண்டும் என்று சொல்லி நினைத்து செய்கைகளை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய யோசனைகள், திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு நீர் உறுதிப்படுத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க யோசனை உறுதிப்படணும்னா உடைய செய்கைகளை எல்லாம் கர்த்தரிடத்தில் ஒப்புவீங்க, அவர் உங்கள் யோசனைகளை உறுதிப்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தருவாராக.